அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல் அதிகாரம் 3, யாக்கை நிலையாமை, பாடல் எண் 21. உடலின் நிலையில்லாத தன்மையை உணர்த்துவது. மலைமிசைத் தோன்றும் மதியம்போல் யானை தலைமிசை கொண்ட குடையர் நிலைமிசைத் துஞ்சினார் என்றெடுத்துத் தோற்றப்பட்டாரல்லால் எஞ்சினார் இவ்வுலகத்தில். மலைமிசைத் தோன்றும் மதியம்போல் யானை தலைமிசை கொண்ட குடையர் நிலைமிசைத் துஞ்சினார் என்றெடுத்துத் தோற்றப்பட்டாரல்லால் எஞ்சினார் இவ்வுலகத்தில். மலையின் மீது தோன்றும் சந்திரனைப் போல யானை தலையின் மீதுள்ள வெண்கொற்றக் குடையின் கீழ் அமர்ந்து ஆட்சி செய்த அரசர்களும் இந்நில உலகில் இறந்தனர் என்று இகழப்பட்டார்களே அல்லாமல் இறவாமல் எஞ்சி இருந்தவர் எவருமில்லை. மலையின் மீது தோன்றும் சந்திரனைப் போல யானை தலையின் மீதுள்ள வெண்கொற்றக் குடையின் கீழ் அமர்ந்து ஆட்சி செய்த அரசர்களும் இந்நில உலகில் இறந்தனர் என்று இகழப்பட்டார்களே அல்லாமல் இறவாமல் எஞ்சி இருந்தவர்கள் எவரும் இல்லை. நன்றி, வணக்கம்.